வணக்கம். நான் வந்து இப்போ பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ நான் வந்து பாயிண்ட் வச்சுட்டு நீரோட்டம் பார்த்துட்ருக்கேன். நீரோட்டம் பார்த்துட்டு இந்த பக்கத்தில் பாயிண்ட் வச்சிட்ருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த இவங்க வயலில் நின்றுட்டுருக்காங்களே, இவங்க வயலில் வந்து இப்போ போர் போடுறதுக்காக பாயிண்ட் பார்க்கணுன்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூப்பிட்ருந்தாங்க. நானும் வந்து பாயிண்ட் பார்த்து வச்சுருந்தேன். இப்போ சில ட எனக்கு சில டவுட்லாம் இருக்கனால நம்ம தூத்துக்குடியிலேருந்து அண்ணன் சந்திரமோகன் அவர்களை வந்து வர சொல்லியிருந்தோம். வந்து அந்த இது சரியாக இருக்கா, நான் வைக்கிறலாம் சரியாக இருக்கா, என்ன விவரங்கிறதுன்னு அவங்கள கூப்பிட்டு பாயிண்ட் வச்சோம். அவங்க வைக்கிறதுக்கு நமக்கும் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை, சரியாக தான் வைக்கிறாங்க. சரியாக நான் வச்ச இடத்துல தான் அவங்களும் ஓரளவுக்கு பக்கத்தில் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் கிராசிங் கொஞ்சம் கரெக்டாக தண்ணி நல்லா கொடி கிராசிங் வர மாதிரி நேர் கொடியில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த இடத்துல வைக்க சொன்னாங்க. இந்த இடத்துல வச்சோம். வச்சு ரெண்டு நாளுக்கு முன்னாடி முந்தா நாள் நைட்டு ஓட்டினோம். ஓட்டினதுக்கு இந்த இடத்துல வந்து தண்ணி ஓரளவுக்கு நல்ல தண்ணி. இன்றைக்கி இருக்க வறட்சிக்கு இந்த இடத்துல வந்து தண்ணி நல்ல தண்ணி, எப்படியும் ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கம்மி இல்லாமல் வருங்கிற மாதிரி சொன்னாங்க வண்டிக்காரங்க. ஆனால் அந்த மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. நல்லா பரவாயில்ல. இந்த ஏரியாவுக்கு இப்போ இந்த வறட்சியில் இந்த போர் வந்து நல்ல தண்ணி. தண்ணி பாருங்கள், இது வரலும் ஓடி இருக்குது. எப்படியும் நல்லா இந்த ஈரம் லேசாக தான் இருக்குது. இப்போ அவ்வளோ தூரத்துக்கு ஓடி இருக்குது. இந்த வறட்சிலையும் அவ்வளோ தூரத்துக்கு ஓடி இருக்குது. நல்லாயிருக்கு. இப்போ அவங்கள உங்களுக்கு யாராவது இப்போ இந்த ஏரியாவில் யாராவது போர் வைக்கணும்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் யாராவது போர் வைக்கணும்னா இப்போ எனக்கு கால் பண்ணுங்கள். இதில் என்னோடய நம்பர் இருக்கும். சந்திரமோகன் அண்ணனா அவர் தான் வந்து அவர் வந்து தூத்துக்குடி. அவரும் இப்போ யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, S M R Chandramohan அப்படிங்கிற மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அதில் அவரோட நம்பர் இருக்கும், அவருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் நல்லபடியாக போர் அமைச்சு கொடுப்பாரு. வணக்கம்.